அண்ணா, எங்கள் வீட்டில் குப்பை தொட்டி எங்க வைக்கணும்னு சரியாக தெரியல. எங்க வச்சாலும் சரிதானே?
இல்லங்க சிஸ்டர், குப்பை தொட்டி வைப்பதுக்கும் வாஸ்து விதிகள் இருக்குது. சரியான இடத்தில் வச்சா நல்ல பலன்கள் கிடைக்கும். தவறான இடத்தில் வச்சா வாழ்க்கையே தடையாகி போகும்.
அதுதான் கேட்டேன், நல்ல இடங்கள் என்னன்னு சொல்லுங்க.
தெற்கு பகுதி தெற்கு கிழக்கு அக்னி மூலை மற்றும் நிருதி தெற்கு மேற்கு பகுதியில் குப்பை வைத்தா நல்ல பலன்கள் கிடைக்கும். வீட்டில் செல்வம் கூடும், மன நிம்மதி கிடைக்கும்.
சரி, எங்கே வச்சா நல்லதில்ல?
முக்கியமானது ஈசானியம் வடகிழக்கு இந்த இடத்தில் குப்பை வைத்தீங்கனா உடனே பிரச்சனை வரும். உடல்நலம் பாதிக்கப்படும், முன்னேற்றம் தடைப்படும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது.
ஓ, அதும் சரி. மற்ற திசைகள்?
வடக்கு கிழக்கு வடக்கு வாயு எல்லாமே தவிர்க்க வேண்டிய இடங்கள். இவங்க எல்லாத்திலையும் குப்பை வைத்தா செல்வ நஷ்டம், மனஸ் சோர்வு, குடும்ப பிரச்சனை வர வாய்ப்பு அதிகம்.
இதெல்லாம் தெரியாம நான் ஈசானியத்தில குப்பை வைத்திருந்தேன்.
உடனே மாற்றுங்க. வாஸ்து ரீதியாக நம்ம வீட்டை சீரமைத்துக்கிட்டா நிம்மதியும் செல்வமும் வந்து சேரும்.